Pandian Store சீரியல்ல thangamayil ஓட அப்பா இப்ப ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கிட்ட வசமா மாட்டிக்கிட்டாப்ல இல்லையா? அவரால உண்மைய சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃப்ராடு தனம் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா? இப்ப pandiyan குடும்பத்துக்கிட்டயும் உண்மையை சொல்ல முடியாம, இங்க இவங்க கிட்டயும் உண்மையை சொல்ல முடியாம என்னை விட்டுடுங்க விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி மட்டும் கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படா சான்ஸ் கிடைக்கும் pandiyan குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்கு அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கவங்க கிட்ட போயிட்டு இந்த விஷயத்தெல்லாம் சொன்னா கேட்பாங்களா? அவங்க என்னடானா வந்து பாத்தீங்கன்னா புடிச்சு கட்டி போட்டு வச்சிடுறாங்க. என்ன இப்ப சத்தம் போட்டு கூப்பிடக்கூடாது தானே, சரி காலையில பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்கன்னு பார்த்தா புடிச்சு தூண்ல கட்டி போட்டு அவங்க மட்டும் தூங்க போயிட்டாங்க. இப்ப இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா thangamayilுக்கு அப்பா என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு போன் பண்ணி பாக்குறாங்க. போனு எடுக்கவே இல்லை. தன்னோட அம்மாவுக்கும் போன் பண்ணி இந்த மாதிரி கேக்குறாங்க. அவங்க என்னடானா எங்க போயிருப்பாப்ல அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கார் ஓட்டிக்கிட்டு இருக்கிற நம்ம kathir அவங்கள பார்த்துட்டு என்ன இந்த நேரத்துல இங்க சுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்ல அவரை காணும், அவரை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, இந்த நேரத்துல எங்க போய் தேடுவீங்க, வாங்க உங்களை வீட்டுல விட்டுறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் அவங்கள வீட்டுல விட்டுட்டு, அதாவது thangamayilோட அம்மாவை வீட்டுல விட்டுட்டு நம்ம kathir சைக்கிள் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராப்ல. வீட்டுக்கு வர்றப்ப ஆப்போசிட்ட பாக்குறப்பல யாரையோ கட்டி போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத kathir பாத்துறாப்ல. யாரா அது அப்படின்னு உத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது thangamayilோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ மாமா நீங்க உங்களை ஏன் இப்படி கட்டி போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு kathir அதிர்ச்சி அடைகிறாரு. ஸோ நாளை எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியும், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.